அவருடைய விலையேறப்பெற்ற நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா 14ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொன்னார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் என்ன நினைத்தாரோ அதையே செய்து முடிக்க அவர் போதுமானவராகவே இருக்கிறார். நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் குறித்து தேவன் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். அது அவருடைய நினைவிலே இருக்கிறது. ஆகவே தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கும் எல்லா காரியங்களும் தேவ சித்தத்தின்படியே தேவன் நிர்ணயித்தபடியே நடக்கும் என்பதையும், தேவ அனுமதி இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் ஒன்றும் நடைபெறாது என்பதையும் முதலாவது விசுவாசிக்க வேண்டும். அதற்கு தேவனுடைய நினைவுகள் நம்முடைய நினைவுகளாய் மாற வேண்டும். நாம் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு அநேக நேரங்களிலே பதில் இல்லாமல் போகிறது. காரணம், நாம் அவருடைய நினைவுகளை சித்தத்தை அறியாமல் இருப்பதுதான். அவருடைய சித்தம் இன்னதுதான் என்று அறிந்து நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவராகவே இருக்கிறார். ஏசாயா 55:8 என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏனென்றால் நம்முடைய நினைவுகளை பார்க்கிலும் தேவனுடைய நினைவுகள் மகா பெரியது. நாம் ஒரு சிறிய வட்டத்திற்குள்ளாய் நம்மை நாமே நிதானித்து கொள்கிறோம். ஆனால் தேவன் நம்மை குறித்து வைத்திருக்கிற தேவ திட்டங்களும் தேவ தீர்மானங்களும் பெரியவைகளாகவே இருக்கிறது. 1 சாமுவேலிலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அன்னாளை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தரோ அன்னாளுடைய கர்ப்பத்தை அடைத்திருந்தார் என்று. ஏனென்றால் தேவன் நிர்ணயித்த காரியம் நிர்ணயித்த வேளையிலே நடக்க வேண்டும் என்பது தேவ சித்தமாகவே இருக்கிறது. ஒரு நாள் அன்னாள் ஆலயத்திலே வந்து மனம் கசந்து அழுகிறாள். என்ன சொல்லி அழுகிறாள் என்றால், 11ஆம் வசனத்திலே, உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன் என்று தனக்காக பிள்ளையை கேட்காமல் தேவனுக்காக ஒரு ஆண் பிள்ளையை கேட்டாள் என்று வாசிக்கிறோம். ஏனென்றால் அந்நாளிலே தேவன் பட்சத்திலே நிற்பதற்கு ஒரு ஆள் தேவைப்பட்டது. அதை தேவனுக்கென்று அர்ப்பணிக்கும் நினைவு வருமட்டும் அன்னாளை தேவன் நினைத்தருளவில்லை. தேவனுடைய நினைவை அறிந்ததாலே சாமுவேலை அவள் ஒப்பு கொடுத்தாள். 28ஆம் வசனத்திலே சொல்லும் பொழுது, கர்த்தருக்கென்று நான் அவனை கேட்டபடியினால் அவனை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்கிறேன் என்று தேவனுடைய நினைவை நிறைவேற்றினாள். அவள் கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்தபடியினாலே தேவன் மீண்டும் அன்னாளை கடாட்சித்தார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய நினைவுகள், தேவனுடைய சித்தங்கள் நம்முடைய வாழ்க்கையின் வாஞ்சையாய் விருப்பமாய் நம்முடைய நினைவாய் மாறும் பொழுது தேவன் சகலவற்றையும் நேர்த்தியாகவே செய்கிறவராக இருக்கிறார். தேவன் நம்மை கொண்டு என்ன செய்ய நினைத்தாரோ அந்த நினைவுகளெல்லாம் சமாதானத்திற்கு ஏற்ற நினைவுகள். கர்த்தர் நிர்ணயித்ததை யார் வியர்த்தமாக்க கூடும் என்று கேட்கிறார். உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளிலும் கர்த்தருடைய சத்தம் கேட்டு அவருடைய சித்தம் அறிந்து செயல்படும் பொழுது வீண் குழப்பங்கள் அங்கு இல்லை, வீண் அலைச்சல்கள், வீண் செலவுகள் இல்லாதபடி தேவன் எல்லாவற்றையும் தான் நினைத்தபடியே செய்து முடிக்க அவர் போதுமானவர். மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய மாம்சத்தின் நினைவுகளை தூர தள்ளி வைத்துவிட்டு தேவனுடைய நினைவுகளிலே யோசனைகளிலே நாம் நிற்கும் பொழுது தேவன் நமக்கென்று வைத்திருந்த உயர்ந்த ஸ்தானங்களிலே நம்மை கொண்டு போய் வைத்து தேவ சித்தத்தின்படியே நம்மை நடத்துவாராக. ஆமேன். ஜபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தர் நினைத்தவைகள் நிலைக்கும் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் என்ன நினைத்தீரோ அது எங்களுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நிறைவேறுவதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய திட்டங்களும் தீர்மானங்களும் பெரியவைகள். உம்முடைய பரிபூர்ண சித்தத்திற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம் கர்த்தாவே. இம்மட்டும் எங்களை நடத்தின தேவன் இனிமேலும் ஆண்டவரே உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்பட்டது போல பூமியிலே எங்களுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நிறைவேற எங்களை தாழ்த்தி தருகிறோம். பொறுப்படுத்தி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.